ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுக்கும் என் நாத்தனார் பையனுக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதை டாய்ஸாகவும் வச்சுக்கலாம். அது வந்து அவங்க ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல் திங்ஸு, அவங்க ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம ஒவ்வொரு டாய்ஸ் வாங்கி கொடுக்கும்போது அது ஒரு வாரம் தான் அப்படியே உடச்சிட்றாங்க. அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த இதை ஆன்லைன்லேயே இருந்தது, நான் அதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது பாப்பாவுக்கு தெரியாது, அவள் எப்படி ரியாக்ஷன் பண்ணுறா, என்ன மாதிரி ஷாக்கிங்காக அவளுக்கு இருக்குது, அதுக்கு என்னன்னே தெரியாது. சொல்லப்போனால் நான் அவங்களுக்கு அவளுக்கு காட்டுறேன், அவள் என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாப்பாவை கூப்பிட்றேன், வருவா. சிட்டுமா வா, அங்கே தூரமாக போ. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் காட்ட போகிறேன்.
என்னம்மா?
என்னன்னு சொல்லு, என்னவா இருக்கும்?
என்னதுமா?
சத்தமாக பேசு, சத்தமாக பேசு.
என்னன்னு தெரியலம்மா. என்னன்னு தெரியலம்மா.
என்னவா இருக்கும் சொல்லு, யோசிச்சு பாரு.
என்ன கிஃப்ட்டு தான், ஆனால் என்ன எடுத்துருக்கீங்க? என்னதும்மா இது? என்னதும்மா இது?
இது என்னன்னு தெரியல.
ஐ அம்மா, எனக்கு தெரியாதும்மா.
இந்த கிஃப்ட் தாங்க. ஒவ்வொரு தடவை ஊருக்கு போயிட்டு வரும்போது அவங்க தாத்தா பாட்டி, ஒவ்வொரு தடவை ஊருக்கு போயிட்டு வரும்போது அவங்க தாத்தா பாட்டி இதெல்லாம் பைசா கொடுக்கும்போது மேடம் சேவ் பண்ணி வச்சுட்டு வருவாங்க. நான் அதுக்கு கொடு இதுக்கு கொடுன்னு அப்படியே தெரியாமல் எடுத்துடுறது. அதனால அவள் கையில் சேவ் பண்ண முடியல, உண்டியலில் போட்டாலும் எடுத்துடுறா. அதுக்காக சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு இந்த இதை ஆர்டர் பண்ணேன் ஆன்லைனில். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் எல்லாமே போட்டோம்னா அதை வந்து நம்ம அடிச்சிடணும். இது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கிட்ட சேவ் ஆகும். ஒன் லேக் சேவ் ஆன பிறகு ஃப்யூச்சரில் குழந்தைங்களுக்கு டியூஷன் ஃபீஸ், சாரி ஸ்கூல் ஃபீஸாக இருக்கும், இல்லை அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஏதாவது கோல்டு சேவிங்ஸோ ஏதோ நம்மளால் சின்ன சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணி இதை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ கையில் இப்போ குடு புடி, இப்போ பைசா போட போகிறோம். இரு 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 இரு, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இல்லை நில்லு, அப்படியே அங்கேயே நில்லு.
இல்லை அம்மா, இங்க வந்து நிற்கிறேம்மா.
இரு இரு, நின்றுட்டு போகிறான். ம், இப்போ தள்ளுங்க. இப்போ வந்து நான் வந்து பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட போகிறேன். ஹண்ட்ரட் ருபீஸ் போட்ட பிறகு இங்கிட்டு வா இங்கிட்டு வா.
இதுலேயும் போடலாம், இதுலேயும் போடலாம். இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டாச்சா? இப்போ இந்த ஹண்ட்ரட் எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. ஹண்ட்ரடை என்ன பண்ணணும், நம்ம வந்து அடிச்சிடணும். அடிச்சாச்சுங்களா? இப்போ வந்து ஹண்ட்ரட், இப்போ இது மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரடு, சரி வாய முடு, ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் போகும்போது இதை நம்ம அடிச்சு விட்டுக்கணும். இல்லு பக்கத்துல வா. இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் போடும் போது அதை நம்ம அடிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து லாஸ்ட்டாக எல்லாமே அடித்த பிறகு கம்ப்ளீட் ஆன பிறகு one lakh வந்து சேவ் ஆயிரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு மணியெல்லாம் வெளியில எடுத்துடணும். ஓகேவா? இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஆமாம்,
இதெல்லாம் சேவ் ஆனோடனே one lakh என்ன வாங்குவ?
ஆ நான் ஏதாவது பிடிச்சது வாங்கிப்பேன்.
Chocolate, ice cream,
சாக்லேட்லாம் வாங்க மாட்டேன். நான் வந்து ரேசிங் கார் வாங்குவேன்.
ரேசிங் காரா? யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் சரியா? மணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது சரியா?
சரி சரி சரி, இது ஐஃபோன் வாங்கிக்கிட்டேன்.
ம் ஐஃபோனு இப்போ இருக்க பிள்ளைங்களாம் பார்த்தீங்களா, இருவேன் யூஸ் பண்ணிட்டு என்ன வாங்குவேன்னு பார்த்தா இப்போ இருக்க பிள்ளைங்களாம் ஐஃபோன் வாங்குறாங்க.
இது
ஏன் ஒரு ஐஃபோன் போதாதா?
ஆ
இதுக்கே அப்பா பாவம். ஓகே கைஸ், உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லானது திங்ஸை வாங்கி கொடுங்க, அவங்க ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அம்மா
நம்ம டாய்ஸ் வாங்கினோம்னா அதான் சொல்கிற மாதிரி ஒரு வாரத்திலே உடச்சிடுறாங்க. மற்றபடி ரொம்ப காஸ்ட்லியான டாய்ஸ்லாம் வாங்கும் போது அதோட வேல்யூவே தெரியாமல் யூஸ் பண்ணிட்டு விட்டுறாங்க. ஒரு ஒரு ஒன் வீக்கு யூஸ் பண்ணிட்டு ஆசை தீர விட்டுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ் பண்ணி அதை நெக்ஸ்ட் இயருக்கு ஸ்கூல் ஃபீஸ்க்கோ இல்லை கோல்டுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thanks. Okay, பாய் பாய் சொல்லிடு.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.